ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா இந்த தீபாவளிக்கு நல்லா ஜூஸியாக நல்லா சாஃப்டாக மொறுமொறுன்னு பாதுஷா தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க ஈஸியாக பாதுஷா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாதுஷா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் 2 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவுலேயும் பண்ணலாம், ஆனால் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி மைதா மாவில் செஞ்சால் தாங்க அந்த டேஸ்ட்டு வரும். நான் வந்து 2 கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். இதோட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். பேக்கிங் பவுடர் இல்லைன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதோட 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா புளிப்பு இல்லாத கெட்டி தயிரை சேர்த்துக்கோங்க. இதோட 1/3 கப் நெய் சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நெய் சேர்க்கறதுனால பார்த்திங்கன்னா பாதுஷா நல்லா மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு நல்லா உள்ளார சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நெய் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா விரலை வச்சுட்டு இந்த மாதிரி மாவு வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மாவு நெய் நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இப்படி மாவு எடுத்து இந்த மாதிரி பிடிச்சி பார்க்கும்போது நல்லா பிடிக்க வரணும். இந்த மாதிரி உடைக்க வரணும். நல்லா இந்த மாதிரி பிடிக்க வரணும். மாவு இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மாவு பிசைஞ்சிக்கலாம். நல்லா ஒரு பூரி மாவு பார்த்துக்கு நம்ம நல்லா ஓரளவுக்கு நல்லா கெட்டியாகவே மாவு பிசைஞ்சிக்கணும். சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசையும் இல்லையா, அந்த மாதிரி சாஃப்டாக பிசையாமல் இன்னும் கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் கெட்டியாகவே மாவு பிசைஞ்சிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பாதுஷாவுக்கு பார்த்திங்கன்னா எப்பயும் நமக்கு வந்துட்டு தண்ணி கொஞ்சம் கம்மியாக தானே தேவைப்படும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும் மாவு. மாவு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நடு நடுவில் இந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து மேலே வச்சு வச்சு இந்த மாதிரி புட்டு புட்டு இந்த மாதிரி மேலே எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா பாதுஷாவுக்கு வந்து நல்லா லேயர் ஃபார்ம் ஆகி வரும். இந்த மாதிரி ஒரு 4-5 டைம் இந்த மாதிரி புட்டு புட்டு மேலே வச்சு மாவு இந்த மாதிரி ரவுண்டாக உருட்டி அப்படியே வச்சிடலாம். துணி இல்லைன்னா ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. பாதுஷாவுக்கு மாவு நல்லா ஊறி வரணும். ஒரு மணி நேரம் கரெக்டாக ஊறணுங்க. ஊறினதுக்கப்புறம் தான் நம்ம பாதுஷா பண்ணணும். பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் அந்த மாவு நல்லா ஊறி வந்திருக்கு. பாருங்கள், இந்த மாதிரி கை வச்சு நம்ம அழுத்தி பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கணும். நல்லா கை உள்ளே போகணும். இப்போ இதில் இருந்துட்டு கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சுட்டு மாவு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லைட்டாக அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி மாவு ஊற்றிக்கோங்க. விரிசல் இருக்க தான் செய்யும். ஓரளவுக்கு விரிசல் இல்லாத மாதிரி இந்த மாதிரி உருட்டிக்கலாம். உருட்டிட்டு இந்த மாதிரி நடுவில் வந்துட்டு இந்த மாதிரி விரல் வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி ஓட்டை வச்சுக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி கையை இந்த மாதிரி திருக்கணும்னா இந்த மாதிரி ஓட்டை வந்துடும். கண்டிப்பாக விரிசல் இருக்கும், விரிசல் இல்லாமல் இருக்காது. இதேமாதிரி மீதி இருக்கிறது நம்ம பண்ணிக்கலாம்.
இங்கே பாருங்கள், விரல் வச்சு சென்டரில் இந்த மாதிரி லைட்டாக அந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாமே நம்ம பாதுஷா செஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் எல்லாமே வந்துட்டு உருண்டை பிடிச்சிட்டு இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாம் பாதுஷாவுக்கு. இப்போது ஒரு பாத்திரத்தில் 1.75 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. இதில் 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பை வந்துட்டு ஆன் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு சர்க்கரை வந்து கரைச்சிக்கலாங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாம். இடையிடையில பாகு செக் பண்ணிக்கோங்க. எப்பயும் நம்ம குலோப் ஜாமுக்கு எப்படி வந்துட்டு நம்ம பாகு ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இதுக்கும் நம்ம ரெடி பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி லைட்டாக அந்த மாதிரி தொட்டு பார்க்கும்போது நல்லா பிசு பிசுப்பாக இருக்கணும். ஒரு கம்பி பதத்துக்கு கொஞ்சம் முன்னாடியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். இப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம பாகு செக் பண்ணிக்கலாங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு பாகு செக் பண்ணுங்கள். இல்லைனா அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும் பாகு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசு பிசுப்பாக இருக்கணும். ஒரு கம்பி பதத்துக்கு முன்னாடியே நம்ம எடுத்துக்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்தா போதும். அப்போ தான் வந்து சர்க்கரை வந்துட்டு கெட்டிப்படாமல் அப்படியே இருக்கும். இது ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாம். இப்போது ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கலாங்க. எண்ணெய் வந்துட்டு ரொம்பவும் சூடாகக்கூடாது. ஒரு அரை லிட்டர் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு சூடு பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், பாதுஷா வந்து நம்ம அப்படியே போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து தான் பபுள்ஸ் வரணும். அந்த அளவுக்கு தான் நம்ம வந்துட்டு எண்ணெய் வந்து சூடு பண்ணியிருக்கணும். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க பாதுஷா மாவு சேர்த்துக்கலாம் ஒன்று ஒன்றா. அடுப்பை வந்துட்டு சிம்மில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். அடுப்பை வந்து மீடியம்லேயும் ஹைலேயும் வைக்கக்கூடாது. பாதுஷா வந்து மேலே வந்து கரிஞ்சு போய்டும், உள்ளே வேகாது. சிம்மில் வச்சுட்டு நம்ம வேக வச்சுக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், பாதுஷா மாவு நல்லா சேர்த்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு வெந்துட்டு மேலே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாதுஷா வந்து நல்லா பொரிஞ்சு மேலே வந்து நல்லா கலர் மாதிரி வர வரலையுமே அடுப்பு வந்து சிம்மில் தாங்க இருக்கணும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இன்னும் கூட கலர் வரணும். பாதுஷா பார்த்திங்கன்னா நல்லா கலர் வந்துட்டு நல்லா நல்லா ஒரு பொன்னிறமாக வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெயிலேருந்து வடிச்சிட்டு சுகர் சிரப்பில் சேர்த்துக்கலாம். சுகர் சிரப்பு வந்து ஆறி போயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் சூடு பண்ணிட்டு தான் பாதுஷா சேர்க்கணும். நல்லா எண்ணெயிலேருந்து கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க.
பாருங்கள், ஒரு தட்டில் வந்துட்டு எண்ணெயிலேருந்து வடித்ததுக்கப்புறம் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். பாகை வந்துட்டு கண்டிப்பாக நம்ம சூடு பண்ணிட்டு தாங்க சேர்க்கணும். அப்போ தான் சீக்கிரமாக வந்துட்டு நல்லா இழுத்து வரும். லைட்டாக ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுருங்க. அப்படியே பாகு வந்து நல்லா இழுத்துட்டு நல்லா சாஃப்டாகி வந்துடும். இப்போ வந்து அடுப்பை வந்து நான் இப்போ வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் நான் வந்துட்டு இந்த எண்ணெயில் இருக்கிற சூட்லேயே வந்து நான் பாதுஷா போட்டுட்ருக்கேன். பாருங்கள், நல்லா பாகுலாம் வந்துட்டு நல்லா இழுத்துட்டு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள் பாதுஷா. இந்த மாதிரி நல்லா இழுத்ததுக்கப்புறம் பாகுலாம் நல்லா இழுத்ததுக்கப்புறம் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்குள்ளேயே நம்ம இப்போ போட்டிருக்க அடுத்த பேஜும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். அந்த அளவுக்கு வந்து ஊறினா போதும். அடுத்த பேஜ் வேகிறதுக்குள்ளே நல்லா ஊறி வந்தால் போதும். இப்போங்க இதுவும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மேலே வந்ததுக்கப்புறம் தான் திரும்பவும் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை பொரிச்சு எடுக்கணும். பாதுஷா பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இதையும் வந்துட்டு அப்படியே பாகுலே போட்டுட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதுங்க. பாகுல நல்லா சீக்கிரமாக ஊறி வந்துடும் சூடாக இருக்கிறனால. பாகு மட்டும் உங்களுக்கு ஆறி போயிடுச்சுன்னா திரும்பவும் சூடு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். பாருங்கள், பாதுஷா பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதோட மேலே வந்து கொஞ்சமாக நட்ஸ் வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டிங்கன்னா பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக பிஸ்தா கட் பண்ணிவிட்டு மேலே வச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த மெத்தடில் இந்த அளவுகளோட செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பாதுஷா வரும். பாருங்கள், நான் ஒன்று வந்து புட்டு காமிக்கிற பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக மேலே வந்து கிறிஸ்பியாக ஜூஸியாக இருக்குது பாருங்கள். உள்ளார வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக கடையில் வாங்கி சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தீபாவளிக்கு இந்த மெத்தடில் வந்துட்டு நீங்கள் பாதுஷா செஞ்சுட்டு கண்டிப்பாக எப்படி வந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.